அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நேற்று அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் துபாயில இருந்து கத்தார் வரும் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல்மோஸ்ட் ஏர்போர்ட் வரும் வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் மைனிமார் வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இருந்த 2 நாளுமே எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஏர்போர்ட்டில் இருந்து ஹாஜரா மைனி வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். ஷார்ஜாவில் இருந்து கத்தார் ஏர்போர்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 10 மணிக்கெல்லாமே வந்து சேர்ந்துட்டோம். மைனி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் எல்லாமே ரீச் ஆகிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் தரமாக, அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறமா மைனியை பார்த்ததா இருக்கட்டும், அண்ட் சின்னவனுகள் அவங்களோட மாமிமாரை பார்த்ததா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு தருணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நாங்கள் துபாயிலிருந்து வரும்போதே சின்னவனுகள் 2 பேருமே மைனிட மகளுக்கு டாய்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்தது முதல் வேலையாக டாய்ஸ் பாக்ஸ் எல்லாமே உடச்சி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ரொம்பவுமே சந்தோஷமாகவுமே இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் சஹர் வரைக்கும் யாருமே தூங்கலை, நிறைய பேசிகிட்டே இருந்தோம். சொல்லுவாங்க இல்லையா, பிரிஞ்சவங்க சேர்ந்தா கேட்கவும் வேணுமா அப்படின்னு சும்மா ஜோக்குக்கு சொல்லுவாங்க. அதில் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேசுகிறதுக்கு இருக்கும், அவ்வளோ சிரிக்கிறதுக்கு இருக்கும். ஸோ நாங்கள் 3 பேருமே நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஹஸ்பண்டாக இருக்கட்டும், மைனிமாட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நான் இதுக்கு முதலும் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அண்ட் முக்கியமாக என் ஹஸ்பண்ட் ஃபேமிலிக்கு நான் தான் மூத்த மருமகள். ஸோ நான் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது மீனா மைனியாக இருக்கட்டும், ஹாஜரா மைனியாக இருக்கட்டும், இவங்க 2 பேருமே ஓ லெவல் ஏ லெவல் படிக்கிற சின்ன பிள்ளைகள். ஸோ மோஸ்ட்லி அவங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா ஸ்கூலில் நடக்கிற விஷயங்கள் பேசுவோம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசுவாங்களோ அது மாதிரி பேசிகிட்டே இருப்போம். ஸோ நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணினது எங்களோட மாமியாரையும், அதே மாதிரி ஹஸ்பண்டை தம்பியோட ஒய்ஃபும் இருக்காங்க. ஸோ இந்த 5 பேரும் சேர்ந்தா நிறைய விஷயங்கள் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் நக்கல் அடித்து சிரிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப அந்த டைமை வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எங்கள் 5 பேருக்குமே வாட்ஸ்அப்பில் கூட ஒன்லி லேடிஸ் அப்படின்னு ஒரு குரூப் எல்லாமே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸ். மைனி மைனி அப்படிங்கிற ஒரு உறவை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப க்ளோஸாக நாங்கள் இருப்போம், அல்ஹம்துலில்லா. ஸோ அன்றைக்கு பார்த்தீங்கன்னா சஹருக்கு 2 மைனியும் சேர்ந்து எல்லோ ரைஸ், அதே மாதிரி க்ரீன் பீஸ் கறி அண்ட் பருப்பு கறி, அதே மாதிரி மட்டன் கறி ரொம்ப டேஸ்ட்டாக சமைச்சு வச்சுருந்தாங்க.
அண்ட் அவங்க ரொம்பவே நல்லாவே சமைப்பாங்க. ஆல்மோஸ்ட் நான் கூட என் மாமியார் கிட்ட இருந்து தான் இந்த சமையலை வந்து ரொம்பவே படிச்சுக்கிட்டேன். ஸோ அவங்களோட மகள் 2 பேரோட சமையலை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முந்த நாள் நைட் வந்து தூங்கவே இல்லை. ஸோ அடுத்த நாள் மார்னிங் தான் ரொம்ப நேரம் தூங்கி லொஹர் டைமுக்கு தான் எல்லாருமே எழும்பியிருந்தோம். அண்ட் அயாமின் அயாதுக்கு சொல்லவே தேவையில்லை, நீங்கள் லாஸ்ட் vlogலேயே பார்த்துருப்பீங்க, அவங்களோட கால் தரையில் படவே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக அந்த ஜேர்னியை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாஜரா மைனி வீட்டில் தான் ஸ்டே பண்ணி இருந்தோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங் இஃப்தாருக்கு வெளியில் எங்கே சரி போயிட்டு நம்ம இஃப்தார் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க மைனிமார். ஸோ ஹாஜரா மைனி பார்த்தீங்கன்னா ஃபலூடா செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி நல்ல இறைச்சி கஞ்சி, அதாவது முள் எல்லாமே போட்டு இறைச்சி கஞ்சி செஞ்சுருந்தாங்க. ரொம்பவுமே நல்லா இருந்தது. எப்போவுமே நம்மட கையால் நாம் சமைச்சு சாப்பிட்றதை விட இன்னொருத்தர் நமக்கு சமைச்சு தரும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டபுளாக இருக்கும், ட்ரிபிளாக கூட இருக்கலாம். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த இஃப்தாருக்கு செஞ்சிருந்த ஃபலூடாவாக இருக்கட்டும், கஞ்சியாக இருக்கட்டும், அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் இதுதான் ஹாஜரா மைனி இருக்கிற கம்பவுண்ட். கத்தாரில் வக்ரா அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம். நேற்று அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் நிறைய பேர் கத்தாரில் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நாங்கள் கத்தாரில் வக்ரா அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம். அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் வக்ராவில் இருந்து தான் நாங்கள் வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்பவுமே சந்தோஷம். ஸோ நாங்கள் எல்லாருமே இஃப்தாருக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும் போது தான் வீட்டிலிருந்து வெளியாகி இருந்தோம். கத்தார் பற்றி சொல்லணும் அப்படின்னா எங்கள் ஃபேமிலிக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கத்தாருக்கு விசிட் பண்ணியிருக்கிறோம். கத்தாரை பார்க்கும்போது ரொம்பவுமே அழகாக இருக்குது. மோஸ்ட்லி கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். பட் பெயர்கள் தான் வித்தியாசமாக இருக்கும். சவுதி அரேபியா, அதே மாதிரி கத்தார் அண்ட் துபாய், இது மாதிரி இருக்கும். அண்ட் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா கத்தார் வந்து ரொம்ப அழகான ஒரு நாடு. அதையும் விட ரொம்ப காமாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகுது. அண்டு இந்தியா கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாருக்குமே இந்தியோட 30 நோன்பு கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இன்ஷா அல்லா நாளைக்கு அநேகமாக எங்கள் எல்லாருக்குமே பெருநாள். ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாளைக்கு, அப்படி இல்லாட்டி நாளன்னைக்கு பெருநாளாக இருக்கும். ஸோ அட்வான்ஸ் ஈத் முபாரக். ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட குடும்பத்தோடு கொண்டாடுங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பெருநாளாக இருக்கும்போது அதுக்கு முதல் நாள் அசர் டைமில் இருந்தே வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாருமே ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க. மெஹந்தி போடுறதுல இருந்து ஈதுக்குரிய சாப்பாடு செய்யும் வரைக்கும், பொதுவாக ஸ்வீட்டாக இருக்கட்டும், அடுத்த நாள் காலை சாப்பாடு செய்யும் வரைக்கும் லேடிஸ் வந்து பரபரப்பாகவே இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே மெஹந்தி போடுற மாதிரியும் அதே மாதிரி வீட்டில் சமையல் வேலை எல்லாமே ரொம்ப பிஸியாக செய்துட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பெருநாளை கொண்டாடுறதுல ரொம்ப எக்ஸைட்டிங்காகவே இருக்குது. ஏன்னா புதிய ஒரு நாடு, புதிய ஒரு இடம், ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஃபேமிலியோட ஒன்றா சேர்ந்து இந்த பெருநாளை கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் வீடியோஸில் ஈத் vlog ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ ஈத் vlogல என்னுடைய பெருநாள் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி அபாயா கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்கக்கூடியதாகவுமே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இன்ஷால்லா கொண்டாடுங்க.
ஸோ நாங்கள் எல்லாருமே இஃப்தாருக்காக வேண்டி அஸ்பயர் பார்க் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிருந்தோம். இது ஆக்சுவலாக கத்தாரில் இருக்கிற டோர்ச் டவர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பில்டிங் தான் டோர்ச் டவர். கத்தாரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு பில்டிங் அப்படின்னுமே சொல்லியிருந்தாங்க. அண்ட் எங்களை போலவே நிறைய பேர் இஃப்தாருக்காக வேண்டி ஃபேமிலியாக இந்த மாதிரி பார்க்குக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நீங்களுமே அதை வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் துபாயிலையுமே பொதுவாக இந்த மாதிரி கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கட்டும், சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க தனிமையிலே மோஸ்ட்லி இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இது மாதிரியான பார்க் தான். அங்கே வந்து ஒரு 10 நிமிஷமோ ஒரு ஹாஃப் அன் ஹவரோ டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரீஃப்ரெஷ்ஷாக நம்மளோட மைண்ட் இருக்கும். அதுலேயுமே ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்மளோட ஃபேமிலி எல்லாரோடையுமே சேர்ந்து அந்த பார்க்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஒவ்வொரு நிமிடங்களையும் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அழகான ஒரு நிமிடங்கள். கத்தார் டயரிஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த பார்க்கில் ஸ்பெண்ட் பண்ண அந்த கொஞ்ச நேரமும் மறக்க முடியாத தருணங்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கல்ஃப் கண்ட்ரீஸ் எல்லா இடங்கள்லையுமே ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் இருக்கும் இல்லையா, அது ரொம்ப நமக்கு வந்து பொக்கிஷமாக தெரியும். அந்த வகையில் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது நோய்ஜா அப்படிங்கிற இடத்துல இது மாதிரி ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டில் ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தோம். மைனி 2 பேருமே சொல்லியிருந்தாங்க, இங்கே இருக்கிற எல்லா சாப்பாடுமே அவ்வளோ நல்லா இருக்கும், பொதுவாக கத்தாரில் ரொம்ப ஃபேமஸான இந்த சிலோன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஃப்ரைட் ரைஸ் வந்து உண்மையாகவே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. என் லைஃப்பில் நான் வந்து ரொம்ப விரும்பி ஆசையாக சாப்பிட்ட ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காத்தாங்குடியில் இருக்கும்போது அங்கே கடாஃபி ஹோட்டல் அப்படின்ற ஒரு ஹோட்டல் இருக்குது. அங்கே இருக்கிற அந்த ஃப்ரைட் ரைஸ் நான் இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிட்டதே இல்லை. ஸோ அதுக்கப்புறமா நல்ல ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறதா இருந்தால் இங்கே இந்த கத்தாரில் இந்த ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லபடியாக நோன்பு பிடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஹஜ்ரா மைனி வீட்டில் இருந்து மினா மைனி வீட்டுக்கு இஃப்தாருக்கு போகிறதுக்கு எல்லாருமே ரெடியாகி இருந்தோம். அண்டு இந்த நோன்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த வருஷம் வந்திருந்த இந்த நோன்பு நம்மளை விட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போக போகுது அப்படின்னு நினைக்கும் போது கவலையாகவுமே இருக்குது. ஏன்னா நோன்பு வந்ததும் தெரியலை, போக போகிறதும் தெரியலை. நாளைக்கு பெருநாள் அப்படிங்கிறத நினைக்கும் போது சந்தோஷமாக இருந்தாலும் நோன்பு நம்மளை விட்டு போக போகுதே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா நோன்பு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நோன்பு காலத்தில் நம்ம எது செஞ்சாலும் நமக்கு நன்மை கொட்டிகிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சேனலில் நோம்புக்காக வேண்டி நிறைய ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு ரெசிபியுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்திருந்து அப்படின்னு நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. இன்றைக்கு வரைக்குமே எனக்கு ஃபீட்பேக் இன்ஸ்டாகிராம்லேயா இருக்கட்டும், அதே மாதிரி யூடியூப்லேயா இருக்கட்டும் வந்துட்டே இருக்குது. இந்த ஒவ்வொரு கொமெண்ட்டையும் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ மன திருப்தியாகவும் இருக்கும். ஸோ என் வீடியோ பார்த்து எனக்கு இன்றைக்கு வரைக்குமே சப்போர்ட் பண்ணுற அண்ட் அதே மாதிரி லவ் கொடுக்குற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
கத்தார் வந்து ரெண்டாவது நாள் எங்களுடைய இஃப்தார் மினா மைனி வீட்டில் தான் இருந்தது. அதே மாதிரி நேற்று அப்லோட் பண்ணியிருந்த vlogல நிறைய பேர் என்னை மீட் பண்ணணும், எப்படி சரி ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. முடிஞ்சால் இன்ஷா அல்லாஹ் பெருநாளைக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களோட நான் மீட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கத்தார் வந்து ரெண்டாவது நாள். ஸோ இன்றைக்கி நான் மூணாவது நாள் இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நாள், அதுக்கப்புறமா நாளைக்கு பெருநாள், இது எல்லாமே சேர்ந்து இன்னொரு vlog, அதாவது பெருநாள் vlogல உங்களுக்கு என்னென்னலாம் செஞ்சோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அண்ட் இது வரைக்குமே கத்தாருக்கு welcome பண்ணி கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, விசிட் பண்ணுங்க, அதே மாதிரி லஞ்சுக்கு கூப்பிட்டுருந்தீங்க, டின்னருக்கு கூப்பிட்டுருந்தீங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஷால்லா முடிஞ்சால் முன்ன சொன்ன மாதிரி கண்டிப்பாக பெருநாளைக்கு அப்புறமா மீட் பண்ணலாம். ஸோ மினா மைனி வீட்டில் இருந்து சூக் வாக்கிஃப்க்கு போயிருந்தோம். இது பொதுவாக கத்தாரில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த சூக் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பேட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து ட்ரெஸ் எடுக்கலாம், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுக்கலாம். அண்ட் சின்ன பிள்ளைகளுக்கு நிறைய புதினம் பார்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. அதுலேயுமே கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லா அரப்ஸுமே ரொம்ப விருப்பமாக வளர்க்குற ஒரு செல்லப்பிராணி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பருந்து. அதுவுமே சூக் வாக்கிஃபில் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சின்னவனுகள் ரெண்டு பேருமே இதை பார்க்குறாங்க, ரொம்ப வியப்பாக பார்த்துட்டே இருந்தாங்க இது என்ன அப்படின்னு. அண்ட் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. துபாயில் இருக்கும்போது சின்னவனுகள் ரெண்டு பேருமே தனியாக தான் விளையாடுவாங்க, சண்டை பிடிப்பாங்க. கத்தார் வந்ததுக்கு அப்புறமா மினா மைனிட மகளோடு சேர்ந்து விளையாடும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. அதை பார்க்கும்போது எங்களுக்குமே சந்தோஷமாக இருக்குது. இப்போதான் ரொம்ப கவலையாக இருக்குது, நம்ம எல்லாருமே நாட்டிலே ஒன்றா இருந்திருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா கத்தாரில் ஒரு ஃபேமிலி, துபாயில் ஒரு ஃபேமிலி, ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமிலி, இப்படி எல்லாருமே பிரிஞ்சு இருக்கும்போது இந்த உறவுகளோட அருமை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இப்போ நாங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணுறோம். அண்ட் முக்கியமாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒன்றாவே வெக்கேஷன் போகலாம், ஸ்ரீலங்காலையும் போய்த்து ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்லாம் பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாட நாட்டுப்படி எப்படி இருக்குமோ கண்டிப்பாக இந்த வருஷமோ அடுத்த வருஷமோ ஃபேமிலியாக ஸ்ரீலங்கா போயிட்டு மாமா மாமியோட அதே மாதிரி எங்கள் ஃபேமிலியோட ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவுமே ஆசையாக இருக்குது. கத்தாரில் இருக்கிற எல்லா சூக்லேயுமே இது மாதிரி பெட்ஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க மைனிமா ரெண்டு பேருமே. ஸோ நமக்கு கிளி வாங்கலாம், பூனை வாங்கலாம், அது கூட குட்டி குட்டி ஆமை எல்லாமே விற்றுருந்தாங்க. அதே மாதிரி ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே மீன் வச்சுருந்தாங்க. அதுக்குரிய அந்த தொட்டியாக இருக்கட்டும், பொதுவாக நமக்கு 2 மீன் தேவைன்னா அந்த 2 மீனுக்குரிய சின்ன சைஸ் மீன் தொட்டி எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்பவுமே அழகாக இருந்தது. ஸோ இங்கே நம்ம துபாய் அபாயாஸோட கத்தார் அபாயாஸை கம்பேர் பண்ணும்போது கத்தாரில் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாகவே தான் இருந்தது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே 100 திர்கத்துக்கு மேலே தான் அபாயா போட்டிருந்தாங்க.
அண்ட் சூக் வாக்கிஃபில் இது மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டுமே வச்சுருந்தாங்க. பொதுவாக அரப்ஸ்ட ஃபேமஸான ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் இந்த லுக்கைமத். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், உருண்டை உருண்டையாக இருக்கும். அதை பொரிச்சதுக்கு அப்புறமா சுகர் சிரப்லேயோ அப்படி இல்லாட்டி ஹனிலேயோ நம்ம டிப் பண்ணி அதை சாப்பிடலாம். ஸோ நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸ், அதாவது ஒரு 5 திர்ஹத்துக்கு இது மாதிரி ஒரு பாக்ஸில் லுக்கைமத் தந்திருந்தாங்க. இது வந்து சுகர் சிரப்பில் நல்லாவே ஊற வச்சு தான் நமக்கு தந்திருந்தாங்க. ரொம்பவுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. பொதுவாக நம்ம ஒரு ரெசிபி பார்த்து செய்கிறதுக்கும் அண்ட் அரப்ஸ் வந்து அவங்களோட ஒரிஜினல் ரெசிபி அவங்க செஞ்சு தரத்துக்கும் சின்ன வித்தியாசம் இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாருமே நாங்கள் விரும்பி சாப்பிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரப்ஸ்ட இன்னும் ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட் தான் ரகாக். இது வந்து ஒரு அரபிக் சொல். இது வந்து பார்த்தீங்கன்னா அரப்ஸ்ட கிரேப் மாதிரி தான், தோசை வடிவத்தில் இருக்கும். இதுக்கு மேலே டாப்பிங் வந்து நமக்கு விருப்பமானது சேர்த்துக்கலாம். முக்கியமாக அரப்ஸ் வந்து சாக்லேட் சோஸ் சேர்த்துக்குவாங்க, அப்படி இல்லாட்டி நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்குவாங்க, ஹனி சேர்த்துக்குவாங்க. அண்ட் முக்கியமாக நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தோசை மாதிரி செஞ்சு அதுக்கு மேலே முட்டையும் சீஸும் வந்து மிக்ஸ் பண்ணி தந்திருந்தாங்க. ரொம்பவுமே நல்லா இருந்தது. பொதுவாக நம்ம வித்தியாசமான ஒரு சாப்பாடு டேஸ்ட் பண்ணும்போது எக்ஸாக்டாக அதோட ஒரிஜினல் டேஸ்ட் தெரியாட்டியுமே நமக்கு அது சாப்பிடும்போது நமக்கு தெரியும் இல்லையா, இது உண்மையாகவே நல்ல ஒரு டேஸ்ட், நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது அப்படின்னு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணும்போதே நமக்கு தோணுச்சு இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ அவங்களோட கைகளாலே பார்த்தீங்கன்னா சுட சுட இது மாதிரி கிரேப் செஞ்சு தந்திருந்தாங்க. ரொம்பவுமே நல்லா இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். கத்தாரில் இது மாதிரி நிறைய சூக் இருக்கிறதா மைனிமார் 2 பேருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் நாங்கள் துபாய் போகும் வரைக்கும் கத்தாரில் என்னென்ன ஸ்பெஷலான இடங்கள் இருக்குது அண்ட் முக்கியமாக நாங்கள் எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் முக்கியமாக இந்த பெருநாள் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருப்போம். அப்படி இருக்கும்போது லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணி இந்த வீடியோவுக்கு நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே அனுப்பியிருந்தீங்க. முக்கியமாக நிறைய பேர் ஈத் விஷஸ் அனுப்பியிருந்தீங்க. ஸோ எனக்கு வாழ்த்து சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்றைக்கு வரைக்கும் அன்பும் ஆதரவும் தந்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் ஒரு நாள்லையோ 2 நாள்லையோ நீங்களும் பெருநாள் கொண்டாட போகிறீங்க. ஸோ இந்த பெருநாள் உங்களோட குடும்பத்தோட நிறைய சந்தோஷங்களோடையும் நிறைய பரக்கத்தோடையும் நிறைய ரஹமத்தோடையும் கொண்டாடணும் அப்படின்னு கண்டிப்பாக துவாவில் சேர்த்துக்கொள்கிறேன். அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஈத் முபாரக். அண்ட் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் முதல் தரம் என் சேனலில் வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.